போனா தானடா கிடைக்கும். அடுத்த பில்டிங் போடா. இங்க அந்த போ, அங்க போ, இங்க போ, இங்க போ.
Marked a location.
இதுல இங்க பெரிய பெரிய building, கொஞ்சம் நிறைய பில்டிங் இருக்கு.
Marked a location. Watch out.
பெரிய மேப்ல பெரிய இடத்து அங்க போ. ஆனா நல்லா இருக்கு பாக்க. வாங்க.
டேய் இல்லடா, இது பீட்டா வெர்ஷன்டா, இதுக்கு ஒன்றுமே இல்லடா.
அப்ப வெளியில போவோமே விட்டுட்டு.
இல்ல இல்ல இச்சி இச்சி எப்படி 75 பேர் இருக்கு. அந்த அடிபடுறானோ வேற M4 வச்சு அடிபடுறாங்க.
ம்.
எனக்கு இங்கே தான் நிப்பாங்க. வா போ. அந்த பில்டிங் தான் எனிமி இருக்காங்க. என்னடா கொழும்புக்கு போற மாதிரி இருக்கு.
<laughs>
இதுல ஒரு டார்சியா நிக்குது.
டேசியர் டேசியர்.
இது துபாய்டா, துபாய்டா இது.
துபாயோ? எல்லாம் வாங்கடா துபாய்க்கு போவோம்.
அங்க எனிமி
டேய்
உங்கட்ட அதுக்குள்ள ட்ராப் கன் போறேன்.
கிளார்
ரெண்டரை ரெண்டரெல்லாம் ஆகுதுடா.
கிளார் அடிச்சிருக்காங்கடா. டேய் அங்கதான்டா எனிமிடா.
அட எங்கடா
டேய் எனிமிடா, டேய் எனிமிடா, எனிமிடா, இதான் நிக்கிறான்டா ஒருத்தன்.
Marked a location.
உன்னட்ட கன் இருக்குன்ட்டு எங்களையெல்லாம் சபிக்க சொல்றியா?
இந்த இங்க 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 இதுக்குள்ள வந்துட்டேன், இதுக்குள்ள வந்துட்டேன், இதுக்குள்ள வந்துட்டேன்.
Marked a location.
கண்ணே இல்லாம எப்படிடா சமாளிக்க போறீங்க?
Marked a location. Marked a location.
இங்க வா, என்னட்ட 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 வா.
இங்க
கண்ணை கீழே போறேன், எடு. குடு குடு.
அடிச்சிட்டேன், அடிச்சிட்டேன், அடிச்சிட்டேன்.
ஷொட்கன் கிடக்கு, குடு. அப்ப என்ன தூக்கு. எந்த கண்ணு எல்லாத்தையும் பொறுக்கிட்டு இல்ல கீழே போடல சாவடிச்சிருவேன்.
இப்பதான்டா கண் வந்து எடுக்க அடிச்சு போட்டான்டா தமிழ்நாச்சி.
இல்ல இல்ல, ஹரிசு ஹரிசு கண்ணில் கை வச்சா கையை வெட்டிடுவான் ஆஸ்கர்.
ஏர் ட்ராப் இது அடிச்சவன்டா, கிளார் அடிச்சவனும் போற அப்படின்னு. சரி சார் மெடிதான் வேண்டா. அடே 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 என் போடா.
இங்க ஈராவே அல்ல பயலே, என்னடா நடக்குதுக்குள்ள?
AWM இருந்தது எடுத்துட்டேன்.
முக்கியமான ஒரு கண் இருக்கு, அதை விட்டுட்டியே. இதுக்கு என்னடா புல்லட்டு
அது தாம்சன் மாதிரி இருக்குண்டு.
கேமரா இது?
I got supplies.
இதுல கண்ணு கிடக்குடா.
வெஹிக்கிள் எடுங்க சுத்துவோம். ஆனா எங்கேயெல்லாம் கில் நடக்குதுடாடா.
ம். சரி வா, தேடி தேடி போவோம். வா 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 வா.
அக்கி இருக்குடா. வேற புல்லட் இருக்குடா M4.
I got supplies.
நான் எடுக்கிறேன், நான் எடுக்கிறேன். எங்க எங்க
ஏய் enemy enemy enemy.
Awesome.
இதுல இது கிடக்கடா அடுத்த ஃபியூல் அடியதுலாம்ல. இல்ல இதுல ஸ்பேஸ் இல்ல.
அடிச்சிட்டியோடா? விடாதீங்களா விடாதீங்களா, ஒருத்தனையும் விடாதீங்க. பிடிச்சி கொல்லும் மேடம். இங்க வா.
ஏ விடுங்கடா டேய், அந்த
Watch out.
இந்த இதுக்கு பின்னுக்கு.
கில்ல நான் அடிக்கிறேன்டா டேய். எங்கடா அவனை காணல. ஒட்டி அடுத்த போறான் ஒட்டி ஆள். ராசா சொட்கனை வச்சு விளையாட்டு காட்டுறான்டா.
ஷோர்ட் ரேஞ்சு சொற்கன் தான் வச்சு. சரியா இடத்தை மாத்துவோம், இடத்தை மாத்துவோம்.
பொறு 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 பொறு. அந்த கார்ரா, அந்த கார்ல போயிட்டு கிடக்கு நினைக்கிறேன் நல்லா.
Watch out.
எங்க போ? ஆ இதுக்குதான் போ.
அப்படியே சுத்து. வேற என்ன பிரச்சனை?
எங்க?
அந்த இடத்துக்கு போ. இந்த பிரிட்ஜால போகணும். இவடத்துக்கிட்ட போயிட்டு போ. நான் மார்க் பண்ற இடத்துக்கிட்ட போயிட்டு போ.
ஆ
மினுங்கள் எல்லாம் விழுது.
அந்த அங்க ஒரு அடிச்சான்.
Marked a location.
ஓடுறான் ஓடுறான். எங்கடா போற?
எங்கடா?
நீ எங்கடா போற?
அடே
பாலத்தால போறதுக்கு. நீ இறங்கு இறங்கு இறங்கு, இங்கால இறங்கு.
பாலம் இஞ்சால. நான் ரோட்டால போனேன்.
நான் ஓடுறேன், இங்கால வா.
சரி சரி சரி, நான் உங்களை இறக்கி விடுறேன்.
உனக்கு லைசன்ஸ், உனக்கு லைசன்ஸ் சரி வராது
என்னடா இத்தனை கிளார் அடிச்சு வச்சிருக்கான்?
நைஸ்.
தம்பி.
தொடுவுலே சுடு.
ஓடு ஓடு ஓடு.
எங்க போகணும்?
வெஹிக்கிளுக்கு ஃபியூல் போடு, இல்லாட்டி இதை மாத்து, வெஹிக்கிளை மாத்து. இந்த வெஹிக்கிளை மாத்துடா.
Marked a location.
வேணாம் வேணாம், இப்போ Few எடுத்து.
Get in the car.
இந்தா, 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 இந்தா. சரி வா.
யார் ஓடுறது?
நான் தான் நான் தான்.
ஓகே,
குன்றும் புலியுமாய்
ரெண்டரை ஆகுது.
ஃப்ளைட் போகுது போல இருக்கு.
அங்க டேய் நீங்க இறங்கி
நீ இறங்கினதுக்கே நாங்கள்
அங்க ட்ரொப்புக்கு போவோ என்ன மாதிரி?
யார்? ரொம்ப போ ரொம்ப போ ரொம்ப போ. ஆ 2:30 ஆகுது. நல்லா ஃபைட் நடந்திருக்குடா.
என்ன மாதிரி உள்ளுக்கு ஏறுவோமா இல்ல?
கார் நிக்குது. உள்ள விடு உள்ள விடு.
ஓ.
முன்னால் இனிமே
Marked a location. Marked a location.
நொக்கு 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 நொக்கு.
ரெண்டு பேர் ரெண்டு பேர் போடா உள்ள போறேன்.
Help!
அடே நீ நொக்காடா. நீ எப்படா நொக்கான?
நான் இங்கே வீசிடுறேன். அந்த ஒருத்தன் அழுத்தே இல்லடா.
டேய் இங்க ஒருத்தன் நொக்கான வேண்டாம், அவனை முடிச்சிட்டீங்களாடா?
இல்ல வந்துட்டா.
எனக்கு கில்லு வேற இல்ல.
இல்ல இல்ல, முடிக்கல முடிக்கல. அதுல புட் ஸ்டெப் காட்டினது.
ஓ எனக்கும் தான்.
Help!
அடேய் டேய் டேய் டோஜியம் எல்லாத்தையும் எடுத்துட்டான்டா. டேய் மேல இருங்கடா, டேய் மேல இருங்க அடிங்கடா.
Help!
தெங்கடா.
அடிச்சா சிந்து இந்த அடிச்சான், அழுத்திட்டான். ரீகால் இருக்கு, ரீகால் கோடு, ரீகால் கோடு. வேகமா உள்ள ஒருத்தன் நொக்க வச்சிருக்கேன்.
ரீகோல் கோல்.
சரி நீ போ.
சரி அதுக்குள்ள பாம்புகள் இருந்தா தூக்கி போட்டு விடுறோம்.
இல்ல
அதுக்குள்ள
எங்க போறீங்க?
ரீகால் போறேன்னா
ரீகாலுக்கு போற ஆள் பக்கத்து ரீகாலுக்கு போடா. அடே இது வந்துட்டா. ஸோ ரீகாலுக்கு போடா அரிசி.
பக்கத்துல தான் காட்டுது. ஆனா பார்த்தா 400 மீட்டர். அதுங்கட சிந்து போயிட்டு.
உங்களுக்கெல்லாம் காரோட தெரியாது, நீங்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டீங்க.
ஐசு இங்கிட்ட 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 இங்கிட்ட.
I'm recalling a teammate. Thanks.
டேய் அதுக்குள்ள தான் இனிமே காட்டுது. என்ன செய்வோம்? அதுக்குள்ளேயே போவோமா என்ன மாதிரி? டேய் ஏடபிள்யூ எல்லாத்தையும் கொண்டு போய் கொடுத்து விட்டாங்க.
எதுக்குள்ள என்னடா திருப்பியும் அட இறங்கிக்கலையும் கண்ணு இல்லாம.
Help!
எங்கேடா?
Watch out!
டேய் என்னடா நான் சொல்றது ஒன்றும் கேக்குது இல்ல.
ஒருத்தன் தானேடா. வேற வயர்ஸ்.
இங்க
Watch out! Help!
நான் வாங்க போறேன், நான் வாங்க போறேன், நான் வாங்க போறேன்.
அடேய் இங்கிட்ட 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 இஞ்சாலி பக்கம் இஞ்சாலி பக்கம்.
பஸ்ஸிய காணேடா. இது அவங்க ஆஃப்லைன்.
Don't give up.
இது
Your teammates can still recall you.
Please recall me.
ஆஃப்லைனடா அவன்.
Please recall me.
நான் ஆஃப்லைன்டா.
இது இப்பதான் ஆன்லைன் வந்துருக்குறான்.
வசே enemy
மூவ் பண்ணாத.
enemy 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 enemy.
இதுக்குள்ள எனிமி நிக்கிறான்டா.
வெஹிக்கிள் முடிஞ்சிரும்.
இருக்குதாடா டேய்.
கேக்குது. வெஹிக்கிள் அமர்த்தி போட்டு போயிருக்கலாமே.
Awesome.
ஓண்டா அது அது.
இது பீட்டா வேர்ஷனாடா, நீ விசர்த்தனா போட்டது.
ஏ என்ன ஆஃப்லைன் கொண்டு போயிட்டுடா. வாடா பைத்தியக்காரா, 25 பேர் இருக்கானு இங்க சிக்கன் அடிக்கிறது. அதான் சரி, உனக்கே நெருப்பா ஃபைட் நடக்குது.
இந்தா முன்னுக்கு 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 முன்னுக்கு.
இந்த முன்னாடி தான் மிரண்டா.
அது சரி,
இதுக்குள்ள தான் நிக்கிறான் போல இருக்கு. ஒரு ஸ்பாட் நிக்குது. இதுக்கு நீ ஆஃப்லைன்ல அவங்களுக்கு இல்ல இல்ல இவங்கெல்லாம் தான் எங்களை வந்து இப்போ.
இவன் தான்டா அடிச்சிருக்கான், இவன் தான்டா அடிச்சிருக்கான். அவனா?